Chennai அண்ணா நகரில் உள்ள பிரம்மா குமாரிகள் சாந்திதாம் சேவை மையத்திலிருந்து மாநில அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரச்சாரம் துவங்கப்பட்டது. இந்த மாநில அளவிலான பிரச்சாரம் 22 அரசு சிறப்பு பள்ளிகள், சுமார் 400 அரசு சாரா நிறுவனங்கள் நடத்தும் பள்ளிகள் மற்றும் மறுவாழ்வு மையங்களும் உள்ளடங்கும். இது செப்டம்பர் 1 முதல் அக்டோபர் 31, 2025 வரை இந்த பிரச்சாரம் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரம் அளித்தல், உள்ளடக்கம் மற்றும் சமத்துவத்தை உறுதி செய்தல் என்ற கருப்பொருளை அடிப்படையாக கொண்டு இந்த சிறப்பு சேவை நடைபெறும். இதுவரை 15 மாநிலங்களில் வெற்றிகரமாக இந்த சேவை முடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்போது தமிழ்நாட்டில் புதிய உச்சத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது.